இன்னைக்கு அந்த ஊன்ற கட்டப்படாம நாமும் தள்ளாடி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த எளிமையான மக்களுக்கு நீங்க என்ன செய்கிறீரோ அது எனக்கே செய்கிறீர்கள் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் எப்பொழுதுமே ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, அங்கே ஓரம் கட்டப்பட்டவர்களுக்காக, எளிமையான மக்களுக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கின்றார். அப்படிதான் இங்கே எரேமியா 12வது அதிகாரத்திலே 16வது வசனத்தின் இரண்டாவது பாகத்திலே பார்க்கின்றோம். கர்த்தருடைய ஜீவனை கொண்டு என்று சொல்லி என் நாமத்தின் மேல் ஆணையிடும்படி என் ஜனத்தின் வழிகளை நன்றாய் கற்றுக்கொண்டால் அவர்கள் என் ஜனத்தின் நடுவிலே ஊன்ற கட்டப்படுவார்கள் என்று சொல்லி, அதாவது we will be established amongst the people என்று சொல்லி அங்கே கடவுள் சொல்லுகின்றதை பார்க்கின்றோம். அப்ப நாம என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய ஜீவனை கொண்டு அவங்கெல்லாம் பாகாலின் மேல் ஆணையிட்டு அங்கே செய்கின்றதை போல, நீ கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நாம இங்கே செய்ய வேண்டிய காரியம், என் நாமத்தின் மேலே ஆணையிட்டு என் ஜனத்தின் வழிகளை நன்றாய் கற்றுக்கொண்டால் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நம்முடைய விசுவாசம் கிரியையோடு கூட இருக்க வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாய் இருக்கிறது. எத்தனை முறை நாம இந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, இங்கே தள்ளப்பட்டவர்களுக்காக உதவி செய்கிறோமோ இல்லையோ, ஜெபிக்கவாவது செஞ்சிருக்கோமா? ஆண்டவரிடத்திலே நாமை நாமே தாழ்த்தி, ஆண்டவரே அவர்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் நம்மை எஸ்டாப்ளிஷ் பண்ணுகிறவராய் இருக்கின்றார் என்று பார்க்கின்றோம். God will help us to be established amongst the people. இன்னைக்கு அந்த ஊன்ற கட்டப்படாம நாமும் தள்ளாடி கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த எளிமையான மக்களுக்கு நீங்க என்ன செய்கிறீரோ அது எனக்கே செய்கிறீர்கள் என்று சொல்லி, இந்த ஒரு சத்தியத்தை மனதிலே கொண்டு help us Lord to be established என்று தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆண்டவரே நாங்கள் நன்றாய் கற்றுக்கொண்டு உம்முடைய வழிகளிலே நடந்து நாங்கள் ஊன்ற கட்டப்பட இயேசுவின் நாமத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.